Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
edappadi palanisamy அவர்கள் கடந்த சில நாட்களாக என்னுடைய கூட்டத்தை ஒரு குலைப்பதற்காகவே இந்த டிஎம்கே கவர்மெண்ட் ambulance எல்லாம் உள்ள விடுது கூட்டத்தில் நாங்க. இன்னொரு தடவை ஆள் இல்லா ambulance, அவங்க என்ன சொல்றாங்க, ஆளே கிடையாது, டிரைவர் மட்டும் வராரு, சும்மா இது பண்றதுக்காண்டி. ஏன்னா ambulance வந்தா வழி விடுவாங்க, ஒரு கவன சிதைவு ஏற்படும்னு பண்றீங்க என்னாரு. இன்னொரு தடவை வந்தா இவரே அட்மிட் ஆயிடுவாரு, டிரைவரே அந்த ஆம்புலன்ஸ்ல அட்மிட் ஆகி அனுப்பி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். அதுவே விமர்சனமாச்சு. இந்த நிலையில் இப்போது ambulance ஒன்று வரும்போது மருத்துவ பணியாளர்கிட்ட, லேடிஸ்கிட்ட ஒரு பிரச்சனை பண்ணக்கூடிய நிலை, டிரைவரை அடிச்சிருக்கிறாங்க, பதினஞ்சு பேர் மீது வழக்காயிருக்கு.
ஆமா,
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு அரசியல ஒரு விசித்திரமான சூழலா இருக்கிறது.
அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்க edappadi palanisamy என்ன பண்றாரு அப்படின்னம்னா, தான் கண்ணு முன்னாடி நடக்கிற அனைத்தையும் திராவிட முன்னேற்ற கழக இந்த அரசுக்கு எதிரான ஒரு பர பரப்புரையை மாத்துறாரு. முன்னாடி நடக்கக்கூடிய எல்லாத்தையும் ஓன்னு கத்துறது. இது ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா ஜெயலலிதா பாணி தான். அது ஒன்றும் இதெல்லாம் இல்லை. எந்த எது நடந்துச்சுனாலும் இந்த கருணாநிதி ஆட்சிகள் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதான் அவங்களுடைய அரசியல். அதே தான் இப்போ இவர் பண்றாரு. என்ன, அவங்க வந்துட்டு மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டே பண்ணுவாங்க, இவர் வந்துட்டு தெரு தெருவா இப்போ பரப்புரை பண்ணும்போது அதை பண்றாரு. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ambulance உ அப்படி உள்ள வர்றதுனால உங்களுக்கு என்ன ஆயிடும்? அதாவது அந்த சைரனோட அது போகுது, அதனுடைய வேலைக்காக அது போகுது. அந்த ரோடு உங்களுக்கான பிரச்சாரத்துக்காக இருக்கு அப்படின்னம்னா அது ஆம்புலன்ஸினுடைய போக்குவரத்துக்காகவும் அதே தான் இருக்கும். மற்றதெல்லாம் நிறுத்தலாம், ஆம்புலன்ஸை நிறுத்த முடியாது. உலகம் ஃபுல்லா இப்போ இதே ambulance ஒரு சீமானுடைய மீட்டிங்ல போச்சு அப்படின்னம்னா அவங்க ஒதுங்கி வழி விட்டு அதை போட்டு விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார், உடனே போயிடும். அது வரைக்கும் இவருக்கு என்னன்னா அதையும் ஒரு மாத்திரம் அப்படின்னு நினைச்சவர் இவர் தான் வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய ஃபண்ட் எடுத்து கல்லூரி ஆரம்பிக்கிறதே வந்துட்டு அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் பாண்ட்ல பேசினவராச்சு. அதனால எது நடந்ததுனாலும் என் முன்னாடி அது திமுக அரசுக்கு எதிராக ஒரு ஆயுதமா மாத்துவேன் அப்படின்றதனுடைய அடிப்படை. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னம்னா, அந்த ambulance ஊழியரும் உள்ள இருந்த அந்த மருத்துவ பணியாளர், அவங்க ஏழு மாத கர்ப்பிணி, அவங்க தாக்கப்பட்டதுன்னு தான். உள்ள இருக்கிறாங்க, உள்ள பூந்து அடிக்கிறாங்க, அந்த மருத்துவ பணியாளரை பிடிச்சி இழுக்கிறாங்க, அவங்க போட்டிருக்க அந்த கவுனை பிடிச்சி இழுத்து இழுத்த உள்ள பண்ணி இவ்வளோத்தையும் அவர் மேல இருந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
நிறுத்துங்கன்னு கூட சொல்லல.
ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை, சும்மா போட்டு போவிடு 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 அப்படின்னு அவங்க அப்படியே அப்படின்னு விட்டுருவாங்களா? அவங்க நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? ambulance போக வேகமாக இந்த இடத்த கடப்பதற்கு வழி விடுங்கன்னு சொன்னா மக்கள் வழிவிட போறாங்க, போயிட போகுது. முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் தானே நீ, ஏன் அதை செய்யறாரு அப்படின்னம்னா இதை வச்சு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கிறாரு, அட்வான்டேஜ் எடுக்கிறாரு. தமிழக அரசு என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, காவல்துறை என்ன பண்ணணும் அப்படின்னா, தூண்டினாரு, இந்த இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை தூண்டினாருன்னு எடப்பாடி பழனிசாமியும் கேஸ் போடணும். edappadi palanisamy இப்படி எல்லாம் பேசினாரு, பேசுனது இருக்கும், கட்டாயம் அது இருக்கும். அதையும் வச்சு, ஏன்னா தொலைக்காட்சிகள் எல்லாத்துலையும் இருக்கு, அதையும் எடுத்து இது பண்ணிட்டு அவரையும் இதற்குள்ளாடி இந்த கேஸ் உள்ளாடி போட்டு பதில் சொல்லட்டும் நீதிமன்றத்துல, அப்படி பார்க்கணும். ஏன்னா இது ரொம்ப தவறு, தூண்டி விடுறது தானே அர்த்தம். இன்னொரு முறை வந்துச்சுன்னா ஏங்க ambulance என்னது வர போறான், ambulance வந்துட்டு வந்துட்டு எப்படி டிஸ்டர்ப் பண்ண போறான் ஒரு மீட்டிங்கை, யோசிக்கணும்ல. அப்போ இந்த வழக்கை வந்துட்டு சரியா போ போட்டுச்சுன்னா தமிழக அரசு அந்த மாதிரி தான் செய்யணும்.
அப்படி செய்யறதன் மூலமா தான் இப்படியான ஒரு கீழ்த்தரமான ஒரு பரப்புரையை வந்துட்டு தடுக்க முடியும். இப்போ அந்த பொண்ணு ஏழு மாசம் கர்ப்பிணி, அவங்க படுத்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. அவங்கள அந்த டிரைவர் செந்தில் அப்படின்றவரும் எவ்வளோ மோசமான ஒரு நடத்தை பாருங்க. அது தமிழ்நாட்டினுடைய பப்ளிக் கல்ச்சருக்கு எதிரானது, நம்ம பொதுவாக கடைபிடிக்கக்கூடிய பண்பாட்டுக்கு இதெல்லாம் எதிரானது. ஆ
இல்ல, இப்ப இவர் இப்படி பண்ணுவது ஒரு மக்கள் மத்தியில அதிருப்தியை உண்டு பண்ணாது அப்படின்னு நினைக்க தெரியாது அவருக்கு. இது நம்ம இந்த மாதிரி பண்றோம், ஒரு கர்ப்பிணி பெண் போற ஆம்புலன்ஸ் இது பண்ணியிருக்கிறோம், டிரைவரை நம்ம ஆட்களை அடிச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் தேவையில்லாதது. இதை இதை டிஎம்கே எதிர்ப்பு அரசியலா மக்கள் பார்ப்பாங்களா, இல்ல மக்கள் எதிர்ப்பு அரசியலா இவர் மீது கோவப்படுவாங்களா?
இல்லை, இவர் மேலதான் கோவப்படுவாங்க. அது இப்போ வந்துருச்சு இல்லை. இப்போ என்ன பண்ண போக போறாங்க திமுககாரங்க? உடனே இந்த பதினாலு பேர் படத்தையும் போட்டு, இது துறையூரில் நடந்தது திருச்சி, அந்த இடத்துல போட்டு இந்த போஸ்டர் எல்லா இடத்தையும் ஒட்டினாங்கன்னா என்ன ஆச்சு? இவங்க தாக்குற படத்தை நடுவில் போட்டுவிட்டு அது தாக்குனவங்களை மேலே ஏழு பேர் கீழே ஏழு பேர் போட்டு சைடில் edappadi palanisamy போட்டுட்டு இவர் பேசினாரு, தூண்டுதலை தூண்டி விட்டாரு, தூண்டுதலுக்கு ஆட்பட்டு தாக்குனவங்க இவங்க தான் அப்படின்னு போட்டு பேசுறாங்கன்னா முடிஞ்சு போச்சு இந்த கதை. அதான் செய்வாங்க. அப்போ தெரியும் மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்ட்டு. இவங்களுக்கு என்னங்க நோக்கம் நீங்கள் முதல்ல பார்க்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அடுத்த தேர்தல் வரும்போது மூணு முக்கிய பிரச்சனைகளை திமுக எதிராக வைக்க போறாங்க. ஒன்று, சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்குது, பொம்நாட்டிக்கு நடமாட முடியலை, வன்முறை தலைவிரி தாடுகிறது.
ஆளுநர் அதானே சொல்றாரு.
அதான் அதே தான் அதை நான் சொன்னேன், இதெல்லாம் கூர்மைப்பட்டுக்கிட்டே வரும்ட்டு. நான் சொன்னது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், கூர்மைப்பட்டுக்கிட்டே வருது. அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் சொன்னார்ல. அது இங்க இங்க வந்துட்டு நந்தனத்துல பேசும்போது பிரதமர் மோடி சொன்னாரு, அப்படி போனீங்க அப்படின்னோம்னா தெருமுனையில போதைப் பொருள் கிடைக்குதுன்னாரு. அப்படி ஸ்கூல் முனையில போதைப் பொருள் அப்படியா இருக்கு? ரெண்டு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னோம்னா ரேம்பண்ட் கரப்ஷன். எங்க பார்த்தாலும் ஒரே ஊழல், எங்க பார்த்தாலும் ஒரே ஊழல். ரோட்டை நடக்கணும்னா இப்போ அடுத்தபடியாக சொல்றாங்கன்னா இல்லையா பாருங்க நீங்க வேணா. இது மூணு தான். ஊழலை பத்தி இவர் பேச மாட்டார், எடப்பாடி பேச மாட்டார், புரியுதுங்களா? மற்ற ரெண்டுத்தை பத்தியும் எடப்பாடி தொடர்ந்து பேசிட்டே வருவார். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்கள் வந்துட்டு உணர்ச்சி பூர்வமா இருக்கக்கூடிய, இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை வருது இல்லையா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விடயம் வந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நீதிமன்றம் என்ன பண்ணிச்சோ, நடவடிக்கை எடுத்துச்சோ, அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டது முதல் விசாரணை நடத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு காவல்துறை அதிகாரிகள் தான். கேஸே முடிஞ்சு போச்சு. ஆளை செக்யூர் பண்ணி விசாரணை நடத்தி சிறையில போட்டு தண்டனையும் கொடுத்தாச்சு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துல நடந்த அந்த பொள்ளாச்சி பாலியல் வன் வன் வன்கொடுமை, அதையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஃபுல்லாக ஒத்துழைச்சு தான் சிபிஐனுடைய அந்த கேஸை முடிக்கப்பட்டு அவங்கள எல்லாத்தையும் உள்ள தள்ளினாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையினுடைய ஆக்ஷனை தான் நீங்கள் வந்துட்டு சட்டம் ஒழுங்கு முக்கியமாக எடுக்கணும். காவல்துறை எதுவுமே செய்ய, இவர் என்ன சொல்றாரு எடப்பாடி, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருந்து ஒரு சம்பவம் நடக்குது, அப்படின்றாரு. இப்போ இங்கே தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, இன்னும் ஒரு இரநூறு மீட்டர் சைதாப்பேட்டை மார்க்கெட் இருக்குது. அங்கே ஒன்று நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே நடந்துச்சு சொல்லியிருக்காருங்க. போலீஸ்காரன் எங்கே இருக்கிறானோ அங்கே அவன் விஜிலண்டாக இருப்பான். போலீஸ்காரன் இல்லாத இடத்துல இவ்வளவு தூரம் பாதுகாப்பை பற்றி பேசுறவர் பெஹல்காமில் அந்த மாதிரி ஒரு சுற்றுலா தலத்துக்குள்ள வந்து தாக்குதல் நடத்துறது ஏதாவது சொன்னாரு இவர்? ஏதாவது எடப்பாடி பேசினாரு? இப்படிதான் இவங்களுடைய பார்வை எல்லாமே இருக்கும். இதுதான் நம்ம கவனிக்கணும் ஒன்று. அதே மாதிரி விஜயை பாருங்க, இதே மாதிரி தான் அவர் சொல்றாரு. விஜய் வந்து பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, நான் உங்களோட துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அவர் தொடர்ந்து இதையாவது சொல்லிட்டு இருப்பாரு, பாதுகாப்பு இல்லை. மாமா என்ன சொன்னார்? மாமா அங்கிளா, அங்கிள் அவங்களுடைய கூக்குரல் கேட்குதா அங்கிள் அப்படின்றாரு.
அங்கிள்
நான் கூட ஒரு வீடியோ பதிவில் நான் சொன்னேன், அவர் டெய்லி ரோட்ல தாண்டா இருக்காரு, அவருக்கு நல்லா கேட்கும், நீ தான் பங்களாக்குள்ள இருக்கிற, உனக்கு தான் கேட்டுச்சுன்னு சொல்லணும். அப்போ இவங்களுடைய கூர்மை எதை கூர்மைப்படுத்துறாங்கன்றதை பாருங்க.
இல்ல, சட் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த எலெக்ஷன்ல இவங்க கொண்டு வர போறாங்க.
தமிழ்நாட்டில் ஆமா
பெண்கள் பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு இல்லை, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அடாவடி, திருட்டு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இல்லை. இதைத்தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் வைக்க போறாங்க.
சட்டம் ஒழுங்கு ஏன் அவங்க சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு அரை புரிதல் இருக்குது. சட்டம் ஒழுங்கு அப்படின்னோம்னா என்ன அப்படின்னோம்னா, சமூக வாழ்க்கை சட்டபூர்வமான இயக்கம் ரெண்டுத்தையும் வந்துட்டு சீர்குலைக்கணும், அதான் சட்டம் ஒழுங்கு. சட்டம் ஒழுங்குன்னா அங்கே ஸ்டே இன்சிடென்சஸ்லாம் கிடையாது. இங்கே ஒரு ஆணவ கொலை நடக்குது, அங்கே ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு மானபங்கப்படுத்தப்பட்டா, அதான் இந்தியாவில் daily day and day out நடந்துக்கிட்டே தானே இருக்குது. அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை, இங்கேயே நடக்குது, அவ்வளோதான். ஸோ எப்படி அவங்க அதில் வந்துட்டு டோட்டல் ஒரு தொழிலே பாதிக்கப்படணும். இப்போ முதலீடுகள் வருது, இங்கே தொழில் நல்லா நடந்துட்டு இருக்குது, தொழில் வளர்ச்சி இங்கே இருக்குது, எல்லா விதமான வளர்ச்சி இங்கே இருக்குது, பள்ளிக்கூடங்கள் நடக்கின்றன. எந்த பள்ளிக்கூடம் மூடப்பட்டது? எங்கேயாவது இப்போ இவங்க சொல்றாங்களே, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணமாக இந்த மாவட்டத்தில் இன்றைக்கு விடுமுறை விடப்பட்டது, இந்த ஒன்றியத்தில் உள்ள பள்ளிகள் மூடப்பட்டன, இந்த கல்லூரி அப்படி ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் உண்மையான சட்டம் ஒழுங்கு. இதுக்கு தான் இந்திய ஒன்றிய அரசு முன்னூத்தி ஐம்பத்தஞ்சின் கீழ் ஒரு மாநில அரசை எச்சரிக்கலாம். புரியுதுங்களா? இந்த அடிப்படை அறிவெல்லாம் நம்ம edappadi palanisamy விட்டு தேடவே முடியாது வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் தொடர்ந்து இதை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா மீடியா அட்டென்ஷன், மீடியா அதை கொண்டு போறதுக்கு ரெடியா இருக்கு. ஸோ அப்படியே போட்டாங்க மீடியா. இப்படி சொன்ன உடனே ஆ அதான் எடப்பாடி சொல்றதா உண்மை அப்படின்ற மாதிரி அவங்க அதை செய்யறாங்க. ஏன்னா ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி பெருகணும்னு அவங்களுக்கு ஒரு எஜெண்டா இருக்குது. ஏன்னா அவங்க பிஜேபி எஜெண்டா கீழே வராங்க எல்லா கார்பரேட்டும். இதுதான் நடக்குது, இதுதான் பெருசா நடக்கும். இப்ப கூட பாருங்களேன், ஒரு எங்கேயாவது போதைப் பொருள் கைப்பற்றுதல் நடந்துச்சுன்னா அந்த செய்தி ஒன்று இல்லாட்டி ரெண்டு அவுட்புட், அதாவது ரெண்டு தடவைக்கு மேலே அது வந்துட்டு பேசப்படாது. ஒரு போதைப் பொருள் சம்பவம் அதானே போலீஸோட ஆக்ஷனுக்கு வந்துட்டு அடிப்படை. அது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு மேலே செய்தியில வராது. ஆனா அமித்ஷா யாராவது பேசுனாங்கன்னா இன்னைக்கு காத்தால ஆரம்பிச்சு மறுநாள் காத்தால வரைக்கும் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் எங்கும் புழக்கம் அப்படி அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆமா,
அதாவது the rest of Tamil Nadu, Tamil Nadu தவிர்த்து பிற மாநிலங்கள்ல தமிழ்நாடு பத்தி இப்படி ஒரு சித்தரிப்பு.
தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில வந்துட்டு ஒரு பயத்தை உண்டாக்கணும், அச்சத்தை உண்டாக்கணும்.
அதுதான் அவங்களோட முக்கியமானது. அது அவங்க ஏன் பெண்களை குறி வைக்கிறாங்க அப்படின்றது ஒரு முக்கியம். அவரு நம்மளுடைய மாமா விஜய் இவங்கெல்லாம் வந்துட்டு ஏன் பெண்களை குறி வைக்கிறாங்கன்னா, பெண்களை குறி வச்சு அப்படியே நவுத்திட்டு போயிட்டாரு. அதிமுகனுடைய ஓட் பேங்கை நவுத்திட்டு போயிட்டாரு ஸ்டாலின். அந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை கொடுக்கறது, அந்த அவங்க குடும்பத்துல ஒரு பெண்ணோ ஒரு பையனோ படிச்சா கல்லூரிக்கு போனால் ஆயிரம் ரூபா கொடுக்கறது, அந்த பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு வந்தால் காலை உணவு, முப்பத்தெட்டு லட்சம் பேர் காலை உணவு, அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு மருத்துவம், எங்கே போனாலும் ஃப்ரீ பஸ்ஸு, இப்படி கொடுத்துட்டாருல்ல. இப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ இப்போ இந்த நகர மையங்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த, அதாவது மேல்தட்டுக்கு, இது மேல்தட்டுக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கும் இந்த வசதி கிடையாது, ரைட்டுங்களா? பெண்களுக்கு இல்லை இந்த ஆயிரம் ரூபாய். ஸோ உடனே அவங்கள குறி வச்சு இவங்க பண்ணுறாங்க. இதுதான்.
ஸோ இப்போ பெண்களுக்கான திட்டங்கள், கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், படிப்பு, இதில் வந்து இந்த அரசு அதிகம் கவனம் செலுத்துது. அதுக்கான ஸ்கீம்ஸ் நிறைய கொண்டு வருது.
இப்போ இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஊடக பள்ளி ஒன்று திறந்துருக்காங்க இல்லையா, அண்ணா பல், ஆமாம், இதழாளர் பண்ணாரு.
இதழாளர் இது இதுலையா
இது பாருங்க, இந்த செய்தி வந்துட்டு ஒரு விவாதமான எதுவாகவும் ஒன்றுமே ஆகாது. ஆனால் எங்கேயாவது ஒரு இதழாளர் ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி நாலு மணி நேரம் போடுவாங்க. எல்லாருக்கும் அப்படி ஒரு எஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்குது, நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
இப்போ ஒரு அஜெண்டா கொடுத்தாச்சு தமிழ்நாட்டு.
எஜெண்டா எல்லாம் கொடுத்தாச்சு, இப்படிதான் வரும்ன்றது நமக்கு நல்லா தெரியும். அது பேசும்போது நான் சொல்றேன், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆனால் எடப்பாடியை பொறுத்தவரையும் இப்போ கூட்டம் வருது அப்படிங்கிற ஒரு செய்தி தொடர்ச்சியாக வருது. நீங்கள் எடப்பாடியை ஒன்றும் இல்லைங்கிறீங்க, ஆனால் அவர் எங்கே போனாலும் இப்போ கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு.
அது கூட்டம்
வட தமிழகத்துலையும் வருது, மேற்கு மண்டலத்துலையும் வருதுங்கிறாங்களே.
கூட்டம் எடுத்த கூட்டம் எடுத்தாந்து இறக்குறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, வண்டி வண்டியாக எடுத்தாந்து இறக்குறதெல்லாம் தெரியாது. இப்போ விஜய் மாநாட்டுக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற கூட்டமாக வந்துச்சு, வெளியிலேருந்து வந்தாங்க, அவங்க வந்தாங்க. இவருடைய இதுக்கு கூட்டத்தை வந்துட்டு எடுத்தாந்து விட்டுறாங்க. எடுத்தாந்து விட்டுட்டு அப்படி வேனு திரும்பி போகும்போது ஒரு வேனு விபத்துக்குள்ளாச்சு கிருஷ்ணகிரியில். நான் கூட ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் சொன்னேன், நீங்கள்லாம் கூட்டம் வருதுன்றீங்க, கூட்டத்துக்கு வந்தவங்க ஒரு ஐம்பது பேர் வந்த வேனு ஒரு பஸ்ஸோட மோதி ஒரு விபத்துக்குள்ளாயிருக்குது. அப்போ அவங்க எங்கேருந்து வந்தாங்க? இப்போ லோக்கலாக கூடக்கூடிய கூட்டம்லாம் அவ்வளோ இருக்காது. இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் லோக்கலில் கூடுவாங்களா? edappadi palanisamy இப்படி இருக்காருங்க, இப்படி பார்த்தாலும் ஒரு கிலோமீட்டர் ஃபுல்லாக கூட்டம் இருக்குது, இப்படி பார்த்தா ஒரு கிலோமீட்டர். அப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சு, அவருடைய முந்தின ஆட்சியெல்லாம் அப்படி இருந்ததா? அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதா?
ஆனால் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, அண்ணாமலை முத எடப்பாடியோட கொஞ்சம் ஒரு ஒரு டஃப் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தவர், அவரை ஏற்றுக்கொண்டோம், முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான். அண்ணாமலை நயினார் சொன்னால் பெரிய ஆச்சரியம் கிடையாது, அண்ணாமலை சொல்லிட்டாரு. அப்போ ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி நம்மளாம் ஆன்டி எடப்பாடி ஓட்டு தான் அண்ணாமலைக்கு கிடைச்சிச்சு, பிஜேபி தனியாக நிற்கும் போதுங்கிறத சரி செஞ்சு அண்ணாமலை ஆதரவாளர்களும் நீ எடப்பாடிக்கு போட போறாங்க. ஸோ அந்த இவருடைய இருபது பர்சன்ட் பிஜேபி தனிச்சு வாங்கின பதினெட்டு பர்சன்ட்லாம் சேர்த்தா முப்பத்தொம்பது பர்சன்ட் கணக்கு வந்துருமே அப்படிங்கிற மாதிரி இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்களே.
எடப்பாடி அவர்களே உங்களை நல்லா ஏமாத்துறாங்க. இதை நீங்க சொல்ல வேண்டிய ஆள் யாரு?
நீங்க கூட்டணியை பத்தி சொல்ல வேண்டிய ஆள் யாரு, இடத்த பத்தி சொல்ல வேண்டிய ஆள் யாருன்னு போது நீங்களே மேலே காட்டுனீங்க. இங்க இருக்கிறவங்களோட நாங்க பேச மாட்டோம்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்களா இல்லையா? இங்க இருக்கிற அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் எப்படி உங்களுக்கு முதலமைச்சர் பதவி தருவாங்க?
இல்ல, அண்ணாமலை இவ்வளவு நாள் ஆன்டி எடப்பாடி பண்ணிக்கிட்டு இருந்தாரு, இப்ப அவர் இறங்கி வந்திருக்காரு.
தெரியுங்க, அதனாலதான் சொல்றேன். இப்ப இப்ப அதான் சொல்ல வரேன், இறங்கிலாம் வரலீங்க, ஸ்ட்ராட்டஜின்ற ஒரு யுக்தியை கடைபிடிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நெல்லைக்கு வந்த அவரு எடப்பாடியை பத்தியே பேசல, அவரு என்டிஏ ஆட்சி தான் அப்படின்றாரு, வேற எதை பத்தியுமே பேசல. உடனே இவர் என்ன சொன்னாரு, அது ஒரு பதிலடி கொடுத்தாரு எடப்பாடி. மறுநாளே ஒரு சாயந்தரம் பேசினாரு, மறுநாளே ஒரு பதிலடி கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு அப்படின்னா, நாங்க பெரும்பான்மையை பெற்று தனித்து பெரும்பான்மை பெறுவோம் அப்படின்னாரு. அப்ப இது எப்படி அதிமுக எப்படி பிஜேபி ஓட்டு போடுவான்? இது வந்துட்டு நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் தெரியாதா ஓட்டு போட மாட்டான்ட்டு? அதிமுகனுடைய ஓட்டு பிஜேபிக்கு போகாது போகாது.
போகாது.
அதான் இவர் சொல்றாரு பெரும்பான்மை அப்படின்றாரு. அப்புறம் ரகசியமா அந்த கீழ் மட்டத்துல அந்த வேலை நடந்துரும். ஏற்கனவே அதிமுக பலவீனமா இருக்குது, அதோட தான் பிஜேபி சேர்ந்துருக்குது. பிஜேபியினுடைய வருகை அதிமுக யாரையும் ஏத்துக்கல. இதனால எப்படி ஓட்டு போடுவான், எப்படி ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும் பரஸ்பரம்? ஸோ இதை உத்தேசிச்சு அவங்க என்ன பண்றாங்க, கடைசியில தானே காலம் வர போறோம். இப்போதைக்கு என்ன இருக்குது இது பாருங்க, அதிமுக பாஜக அலையன்ஸுடைய டெஸ்டிங் கிரவுண்ட் எங்கன்னா அவங்களும் இவங்களும் ஷீட் ஷேரிங் பண்ணும்போது தான் வரும்.
ஜனவரியில தான்.
ஜனவரி பொங்கல் முடிஞ்சிட்ட உடனேயே அவங்க காட்டுவாங்க அவங்க காட்டுவாங்க. அப்பதான் எடப்பாடியும் அவருடைய ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாரு. எடப்பாடி ஏன் அதை சொல்றாரு அப்படின்னம்னா, நீங்க அதிகமா சீட்டு கேட்டா நான் தரமாட்டேன் அப்படின்ற எச்சரிக்கை தான் கூட்டணி ஆட்சி இல்லைன்றது. கூட்டணி ஆட்சியை தீர்மானிக்க போறது தேர்தல் முடிவு.
தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி ஆட்சிங்கிறதே காமெடியான விஷயம் தான்.
காமெடியான விஷயம்தான்,
எம்பி சுப்பிரமணியத்துக்கும் கலைஞருக்கும் ஆட்சியில் எண்பதுல.
அவ்வளவுதான். கூட்டணி ஆட்சியெல்லாம் சும்மா பேச்சு. நீங்க வந்து கூட்டணி ஆட்சி தனித்த தனித்த ஆட்சி அமைக்க முடியாதுன்னும் போதே கூட்டணி ஆட்சி தான், யாரா இருந்தாலும். உலகம் ஃபுல்லா அதான் அன்னைக்கு ஆர்டரு. நீங்க நிர்ணயிச்சிட்ட உடனே அதாவது கூட்டணி சொல்லிட்டாங்க, அதுக்காக ஒரு ஓட்டுன்னு போட போறாங்களா யாராவது? இல்லை, ஒரு ஓட்டு அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் அவங்களுடைய கூட்டணி அமைச்சாங்கன்னா போட போறாங்க. அப்படிதான் நடக்க போகுது. ஸோ வெற்றி தீர்மானிக்கக்கூடிய விஷயத்த எப்படி கட்சி தலைவர்கள் தீர்மானிக்க முடியும்? சிம்பிள் லாஜிக் இது, அவ்வளவுதான். அதனால அது கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ஏன் பத்தொன்பது பதினெட்டு இருபத்தொன்னு சொல்றாரு, பதினெட்டு இருபத்தொன்னு சொல்றாரு அப்படின்னா அறுபது நாற்பது சீட் ஷேரிங். இந்த அவங்களுக்கு என்னன்னா பாஜகவை முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ண தமிழ்நாட்டில். ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன், இது ஏற்கனவே நடந்ததுதான். இவர் போயிட்டு edappadi palanisamy மூணு கார்ல மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சு பேசிட்டதுக்கு பிற்பாடு கூட்டணி அறிவிப்பு அமித்ஷா வெளியிட்டாரு. இவர் ஒன்றும் இல்லை, பேசாத இருந்துட்டாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை கூப்பிட்டார். அப்போ அவர் கட்சி தலைவராக இருந்தார். அண்ணாமலையை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலின்படி எந்தெந்த தொகுதியில நம்ம ரெண்டு பேருடைய ஓட்டு அதிமுக ஓட்டும் பாஜக ஓட்டும் சேர்த்தா நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்ற லிஸ்ட் எனக்கு அனுப்புன்னு சொல்லிட்டாரு. அந்த லிஸ்ட்டை உடனே ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிட்டு அண்ணாமலை போனார். போயிட்டு வந்துட்ட உடனே அண்ணாமலை நீக்கப்படுறாரு. எல்லாம் எதிர்பார்த்ததுதான்.
ஓ,
நீ வெளில இல்லை,
அது சேர்ந்து ஜெல்லாகிற மாதிரி தொகுதிகள் இல்லை.
ஆஹ் இல்லை இல்லை அதுக்கு இல்லை அதுக்கு இல்லை.
அதாவது அதிமுகவுக்காக நாங்கள் என்ன செய்யறோம் பாருன்னு அதிமுக கேடரை ஏமாத்துறதுக்காக உங்களை பதவியை விட்டு நீக்கிறோம், அவர் வரட்டும், உங்களுக்கு நாங்கள் வேற ஒரு இடத்துல அகாமடேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னம்னா, அவங்க சவுத்து சவுத்துல தான் அதிமுக ரொம்ப வீக்கன் ஆயிருக்கு. ரெட்டையில பெரிய அளவுக்கு வீக்கன் ஆயிடுச்சு. போன மக்களவை தேர்தலில் சவுத்துல தான் பெரிய அளவுக்கு டெபாசிட் இழப்பு ஏற்பட்டுச்சு. அது ஒன்று, ஓட்டும் இல்லை போச்சு. அதோட கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலமும் இங்கேயுமே வந்துட்டு பாஜக இப்போ குறி வைக்குது, புரியுதுங்களா? அப்படி பாஜக குறி வைக்கிறதுனால அவங்க அந்த இடத்துல ரெண்டுத்தையும் ஓட்டை சேர்த்துக்கிட்டு அந்த கணக்கு பண்ணி சீட்டை கேட்க போறாங்க. அதுக்கு தான் அந்த வேலையை அண்ணாமலை செஞ்சுட்டு போய் வெளில உட்காந்துக்கிறாரு. அண்ணாமலையினுடைய ஃபார்முலா தான் இன்னும் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்குது. அதாவது அதிக இடங்கள் அவர் தான் முதல்ல சொன்னார், போன தேர்தலில் அறுபது சீட்டு நாங்கள் கண்டெஸ்ட் பண்ண போறோம். ஸோ இப்போ அதுதான் அவங்களோட agenda. பாஜக alone will contest sixty seats. அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு இன்னொரு நாற்பது. இதுதான் அவருடைய கணக்கு. இந்த இடத்த தான் எடப்பாடி வந்துட்டு தடுக்கிறதுக்காக கூட்டணி ஆட்சி கிடையாது, தனித்த ஆட்சின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா அப்படி சொன்னார்னா நிற்கிறது நூத்தி எண்பது இடமாவது நிற்கணும். அப்ப எங்க போறது நூறு சீட்டுக்கு? ஸோ இதனால என்னைக்கு நாளைக்கு நடக்க போற சண்டை அது, அது என்னைக்கே இழுத்து விட வேணாம். அதனால அண்ணாமலையும் இவர் என்ன செய்யறாங்க அப்படின்னம்னா பலப்படுத்துறாங்க. இன்னும் நீங்க தான் முதலமைச்சர், நீங்க தான் முதலமைச்சர்.
ம் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த நிலையில் இந்த ஆம்புலன்ஸ் இதுக்கு சர்வதேச மருத்துவ சட்ட விதிகளின்படியே இதுக்கெல்லாம் தண்டனை இருக்கா?
தண்டனை அப்படிலாம் சர்வதேசத்துல போக முடியாது.
அப்படிலாம் கிடையாது.
நம்ம இங்கே இங்கே போக இங்கே ஒரு மருத்துவ சேவை அதை தடுத்து நிறுத்திருந்து அவங்க மேல தாக்குதல் நடத்துறது எல்லாத்தையுமே வச்சுட்டு இங்கே ஐபிசியில அதான் இப்போ இருக்கக்கூடிய சட்டப்படி போடலாம்.
அந்த மாதிரி போக முடியாது. இந்த மருத்துவ பணியாளரை வேலை செய்ய விடாமல் தடுத்தல், அந்த உங்க அந்த ஜெயலலிதா அம்மையார் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களே அது மாதிரி தானே எஸ்மா?
பாரதிய தடுத்தது பணியாளர் வன்முறை
அது அரசு பணியாளர்கள் எஸ்மான்னு.
அரசு பணியாளர்
அது இப்போ நடைமுறையில் இல்லை இல்லை அது இருக்கு.
இருக்கு. எஸ்மா இன்வால்வ் பண்ணலாம்.
ஆ அந்த அந்த விதியின் கீழே வரும்ல அது.
எஸ்மா கிடையாது. எசென்சியல் சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் வந்துட்டு தொழிலா அதில் வேலை செய்கிறவங்களுக்கு எதிரானது, சேவைக்கு எதிரானது இல்லை.
அப்போ ஆனால் இதுக்கும்
மருத்துவ சேவை பணியாளர்கள் உள்ளிட்டவர்கள், அத்தியாவசிய பணியாளர்கள், அவங்க வந்துட்டு ஸ்ட்ரைக்கோ ஏதாவது பண்ணான்னா அது ஒரு எஸ்மா வரும்.
ம் இப்போ இந்த இது எந்த அடிப்படையில் வருங்கிறேன். இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவரை
சாதாரணமாக தோ இருக்குங்க. இப்போ ஐபிசி தான், ம் பாரதிய நியாய சம்ஹிதா.
பேரை வேற மாற்றி வச்சுட்டாங்க.
ஆமாம், வேற வேற மாத்துச்சு.
பாரதர் பார்ப்போம். எடப்பாடி அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள், பரப்புரை வடிவங்கள் இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான தேர்தல் கான்செப்டுக்குள்ள அது கொண்டு போகுங்கிறத உங்களது பார்வையில் ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.